ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு வந்து பருப்பு கீரை. இதை வந்து நம்ம விதை போட போகிறோம் க்ரோ பேக்கில். இது வந்து பதினஞ்சுக்கு அஞ்சு க்ரோ பேக் இது. ஸோ இந்த க்ரோ பேக்கில் மண்கலவை பார்த்திங்கன்னா செம்மண், மாட்டு எரு அதுலேயும் மிக்ஸ் ஆகி வருது. அப்புறம் கோகோபிட், அப்புறம் வந்து சிப்ஸு, அதாவது இந்த வேர்க்கடலை சிப்ஸு ப்ளஸ் வந்து கோகோபிட் சிப்ஸும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கணும். இது கூட இன்னொரு விஷயமும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்து கம்போஸு, வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல், அப்புறம் மாட்டோட எரு தனியாக தூளாக வாங்கியிருக்கோம். அப்புறம் ஆடோட எரு அதுவும் தனியாக தூளாக வாங்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆர்கானிக்காக இந்த கீரை வரணுன்றதுக்காக இவ்வளோ விஷயம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணி நம்ம இதில் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த விதை இந்த மாதிரி கவரில் வந்தது. இப்போ நான் கையில் எடுக்கிறேன் அந்த விதையை. ஃப்ரெண்ட்ஸ், விதை வந்து இந்த மாதிரி இருக்குது. பருப்பு கீரை விதை இது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போ போன வாட்டி ரெண்டு விதத்தில் போட்டிருந்தோம். இது எப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பரப்பி விட்டுறீங்க இல்லையா, இதில் நீங்கள் சும்மா ஒரு சின்ன கோடு மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட்லேயும் நீங்கள் போடலாம். இந்த க்ரோ பேக்கில் போட்டால் கொஞ்சம் நல்லா வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி போட்டுக்குங்க. இப்போ நான் விதையை எப்படி தூரன்னு மட்டும் பாருங்கள். இது மேலே ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தூவி விடணும். ஒரே இடத்துல போட்டு விட்டுறக்கூடாது, எல்லா இடத்துலையும் பரவணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எப்படி போடுறேன்னு கவனிங்க. ஏன்னா போன வாட்டி நான் பண்ண மிஸ்டேக்கு நீங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு தான் இவ்வளோ கிளியராக போடுறோம். ஏன்னா போன வாட்டி விதை எங்கே போச்சுன்னே தெரியல நான் போட்டது. ஸோ அதனால் வந்து உள்ளே இந்த விதையோட க்ரோத்தே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால வந்து ரொம்ப கிட்ட கிட்ட இருந்தால் தான் அந்த கீரையோட ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது டிப்ஸு. ஸோ இப்போ அப்படியே போட்டு அப்படியே தெளித்து விடுங்க. தெளித்து தான் விடணும். ஒரே இடத்துல போட்டு விட்டுறாதீங்க. போட்டு விட்டிங்கன்னா மொத்த வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஒரு இடத்துலையே வளர்ந்து இன்னொரு இடத்துல ஒன்றுமே வளராமல் போயிடுது. ஸோ எப்படி போடுறேன்றது ஒரு உங்களுக்கு ஃபுல் வீடியோவே அப்படியே நான் போட்டுட்ருக்கேன். இப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ் கீரை வீட்டில்.